கடந்த 3.5 வருட கால கட்டத்திலே இந்த மத்திய அரசாங்கத்திடமிருந்து தமிழ் மக்களுக்கான இந்த அபிவிருத்தி, உட்கட்டமைப்பு, பல்வேறுபட்ட தேவைகள் ஒருபுறம், அரசியல் தீர்வுகள் இன்னும் ஒரு புறம் இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே எதையும் இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் செய்யாமல் ஏனோ தானோ என்று இருக்கிறது மட்டுமல்லாமல் மாகாணத்தினுடைய முதலமைச்சருக்கு மேல் தொடர்ச்சியான இனவாத கருத்துக்களை ஜனாதிபதி, பிரதமர் உட்பட அமைச்சர்கள் இனவாத கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு கூட புனர்வாழ்வு அளிக்கப்பட வேண்டும் என்ற அளவு நிலைமை கூட இன்றைக்கு இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு வடக்கிலே அதாவது தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு ஒரு சரியான ஒரு கொள்கையை முன்னிறுத்தி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்னிறுத்தி கடந்த 4 வருட காலமாக இந்த மாகாண சபையை சரியாக இயக்க வேண்டும் அல்லது மாகாண சபைக்கான அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் தெற்கில் இருக்கக்கூடிய இனவாதிகளினால் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி கல்லறிகிற நிலைமைதான் இருக்கிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் மக்களுக்கு ஒரு நிலையான ஒரு கொள்கையை முன்னிறுத்தி ஒரு சரியான தலைமத்துவத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. ஆகவே எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே எந்த கட்சிகள் எந்த முடிவு எடுக்கிறார்களோ இல்லையோ, தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் திரும்பவும் மீண்டும் வடக்கு மாகாணத்தினுடைய ஒரு முதலமைச்சராக மாண்புமிகு விக்னேஸ்வரன் ஐயாவைத்தான் அந்த முதலமைச்சராக பெற வேண்டும் என்பது தமிழ் மக்களினுடைய விருப்பம். ஆகவே அந்த விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு மக்களாகிய ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் தயாரிக்கப்பட்டிருக்கிற தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு அமைவாகத்தான் தொடர்ச்சியாக தன்னுடைய குரலை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அது அரசியல் தீர்வு விடயமாக இருக்கலாம் அல்லது அன்றாட பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆகவே கூட்டமைப்பினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வலியுறுத்துகின்ற முதலமைச்சர் அவர்களை தெற்கில் இருக்கக்கூடிய இனவாதிகள் அவருக்கு எதிராக செயல்படுவதை நாங்கள் யாரும் அனுமதிக்க முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கொள்கை பற்றுள்ள உறுதியான ஒரு முதலமைச்சர் எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்காக அந்த தேவை இருக்கிறது. நான் நினைக்கின்றேன் அந்த தேவையை உணர்ந்து நாங்கள் அனைவரும் ஒரு வலுவான ஒரு ஐக்கியமான ஒரு கூட்டமைப்பை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் எல்லோருக்குமே இருக்கிறது.